3வது முறையாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பிரபல சீரியல் நடிகரினுடைய மனைவி கலக்கல் ஃபோட்டோவோட வந்த அறிவிப்பு. ஸோ யார் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சீரியல் நடிகர்கள் அப்படின்னாலே மக்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷல் தான். தினமும் அவங்கள டிவியில் பார்க்குறதுனால தங்களுடைய வீட்டில் இருக்கிற நபராகவே அவங்க பார்க்குறாங்க. பிடிச்ச சீரியலில் பிடித்த நபருக்கு சீரியலில் எதனா அநியாயம் நடந்துருச்சு அப்படின்னா உடனே மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள பயங்கரமாக திட்டி தீர்த்துடுவாங்க. அந்த அளவுக்கு சீரியல்கள் பார்த்தீங்கன்னா மக்களினுடைய வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்குது. அப்படி இப்போ பிரபல சீரியல் நடிகருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த வாழ்க்கையில் நடந்துள்ள ஒரு குட் நியூஸ் தான் வெளியாகி இருக்குது. இப்போ ஜீ தமிழில் மௌனம் பேசியதே சீரியலில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வர்ற சத்யராஜா பார்த்தீங்கன்னா 3வது முறையாக இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்களாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற தன்னுடைய மனைவி அண்ட் 2 குழந்தைங்களோட எடுத்த கலக்கல் ஃபோட்டோக்களை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவர் வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ இப்போது சத்யராஜா அண்ட் அவருடைய மனைவிக்காக ரசிகர்கள் பலருமே பார்த்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு வராங்க. So anyway round 1 round 2 அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய குழந்தைங்களோட கையில் அந்த எழுத்து பலகை கொடுத்துட்டு மூணாவதாக அவங்களுடைய மனைவி பார்த்தீங்கன்னா ரவுண்ட் 3 அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய வயிறு பக்கத்தில் வச்சுக்கிட்டு இந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பர்டிகுலர் ஃபோட்டோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இணையத்தில் அதிகப்படியான ரசிகர்களை பார்த்தீங்க அப்படின்னா கவர்ந்துட்டு வருது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.